ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وآله وصحبه أجمعين، والحمد لله رب العالمين. قال رسول الله صلى الله عليه وسلم فيما رواه البخاري والمسلم عن عمر بن الخطاب رضي الله تعالى عنه: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، فمن كانت هجرته إلى الله ورسوله فهجرته إلى الله ورسوله، فمن كانت هجرته إلى الدنيا يصيبها أو امرأة يتزوجها فهجرته إلى ما هاجر إليه، أو كما قال صلى الله عليه وسلم. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய பேர் அருள் பெரும் கருணை. அல்லாஹ் தஆலா நம்ம எல்லாம் மூமின்களாக முஸ்லிம்களாக தனது ஹபீப் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருள் நிறைந்த உம்மத்தினர்களாக அல்லாஹ் நம்மை பிறக்க செய்தான். அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். அன்புமிக்க பெரியோர்களே, இங்கே உலமாக்கள் பேசக்கூடிய பேச்சுக்கள் அவர்களுடைய சொந்த கருத்துக்கள் அல்ல, சினிமா கதை வசனம் அல்ல, அல்லாஹ் ரசூலுடைய சொற்கள். அதனால நாம நம்ம முழு கவனமும் அதுல தான் இருக்கணும். வட்டமேஜை மாநாடெல்லாம் நடக்கூடாது. அங்க எல்லாம் இந்த பக்கம் திரும்பி உட்காருங்க. அவரவர்கள் பக்கத்துல பேசுறதை விட்டுட்டு இங்கே கவனிங்க. ஹஸரத் குப்லா எவ்வளவு அழகான செய்திகள் சொன்னாங்க. திருமணம் என்பது ஒரு இரு ஓரிரு நிமிடங்கள்ல முடிஞ்சிடும், ஈஜாபு கபூலோடு முடிஞ்சிடும். உலமாக்களை அழைத்து அந்த சபையிலே அல்லாஹ் ரசூலுடைய செய்திகளை சொல்வதற்கு காரணம், அந்த செய்திகள் நமக்கும் நம்முடைய குழந்தைகளுக்கும் நம் எதிர்காலத்திற்கும் அது மிக மிக பலன் தரக்கூடியதாக இருக்கும், நம் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சொல்லாக இருக்கும் என்பதற்காக வேண்டிதான். இங்கே உலமாக்கள் தங்கள் சொந்த கருத்துக்களை சொல்வதில்லை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீசுகளையும் அல்லாஹ் தஆலாவுடைய சொற்களையும் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அவற்றை கவனமாக கேட்டால் நம் வாழ்க்கை சீர்பெறும், வந்திருக்கக்கூடியவருடைய வாழ்க்கையிலும் மாற்றம் வரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஹஸரத் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். புகாரி முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸ், இன்னமல் அமாலு பின்னியாத் வ இன்னமா லிகுல்லி இம்ரிஇம் மா நவா. நிச்சயமாக அமல்கள் எல்லாம் எண்ணங்களை கொண்டுதான், ஒவ்வொருவருக்கும் அவர் எதை எண்ணினாரோ அதுதான் கிடைக்கும் என்றார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ரெண்டு வார்த்தைக்கும் என்ன வித்தியாசம்? இன்னமல் அமாலு பின்னியாத் என்ற வார்த்தைக்கும் இன்னமா லிகுல்லி இம்ரிஇம் மானவா என்ற வார்த்தைக்கும் என்ன ஃபரக் என்ன இருக்கு, வித்தியாசம் என்ன இருக்கு? அன்பர்களே கவனிக்கணும். தம்பி நீங்க ஏன் பேசிட்டு இங்க திரும்பி எனக்கு திரும்ப இங்க வாங்க. இப்படி திரும்பி என் பக்கம் வருப்பா. நீங்க பேசுறது ரொம்ப டென்ஷன் ஆகுது. இங்க ரசூலுல்லாஹி செய்தி சொல்லும்போது அதுதான் கேட்கணும். இதை நீங்க விளக்கம் சொல்லுங்க யாராச்சும். இன்னமல் அமாலு பின்னியாத்துக்கும் இன்னமா லிகுல்லி இம்ரிஇம் மானவாக என்ன வித்தியாசம் யாராவது சொல்லுங்க. ரெண்டும் ஒரே அர்த்தம் தான். ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் பெருமானார் சொன்னாங்க? இன்னமல் அமாலு பின்னியாத், நீங்கள் உங்களுடைய அமல்கள் எல்லாமே நிய்யத்தை கொண்டுதான், எண்ணங்களை கொண்டுதான். வ இன்னமா லிகுல்லி இம்ரிஇம் மானவா, ஒவ்வொரு மனிதனுக்கும் அவன் எதை எண்ணினானோ எதை நியத்து வைத்தானோ அதுதான் கிடைக்கும் என்றார்கள் நாயகம் சொல்லுகிறார். ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? ரெண்டும் ஒரே அர்த்தம் தானே. அன்பர்களே, பெருமானார் வேஸ்டா எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஊதீத்து ஜவாமிஉல் கலிம், வார்த்தை சுருக்கமாக இருக்கும், கருத்து ரொம்ப விரிவாக இருக்கும். அவ்வளவு விளக்கமாக சொல்லக்கூடிய சுருக்கமான வார்த்தையில் பெரிய கருத்துக்களை தெரிவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்ப இன்னமல் அமாலு பின்னியாத், பெருமாள் என்ன சொல்கிறார்கள்? அமல் என்று சொன்னால் அது அல்லாஹ்வுக்கு பிரியமான நற்காரியமாக ஆகுதல் அர்த்தம். அன்பர்களே, நாம் செய்யக்கூடிய செயல்களுக்கு அரபியில ஃபெஅல் என்று சொல்வது. நாம் எந்திரிச்சோம், உட்கார்ந்தோம், படுத்தோம், தூங்கணும், சாப்பிட்டோம், இது பேர் ஃபெஅல், செயல் என்று சொல்வது. இந்த செயல் எப்ப அமலாக ஆகும்? அதிலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுக்கு பொருத்தமான நிய்யத்து உள்ளே சேர்ந்து விட்டால் அந்த ஃபெஅல் எல்லாமே அமலாயிரும். இப்ப எல்லாரும் கல்யாணத்துக்கு வந்திருக்கிறோம், வீட்டுல இருந்து கிளம்பணும், அது ஒரு செயல், ஒரு செயல். வண்டியில ஏறணும், ஒரு செயல். இங்க வந்து சேர்ல உட்கார்ந்தோம், இது ஒரு செயல், இது ஒரு ஃபெயல். இங்க உட்கார்ந்தோம், இது ஒரு ஃபெயல். இங்கே பேசக்கூடிய பேச்சை கேட்டோம், இது ஒரு செயல், ஒரு ஃபெயல். இது சாப்பிடுகிறோம், ஒரு செயல். வீட்டுக்கு மறுபடியும் போயிடுறோம், இதெல்லாம் ஒரு ஃபெயல். இந்த ஃபெயலை அமலாக ஆக்கலாம், அல்லாஹ்வுக்கு பிரியமான காரியமாக்கலாம். இதையே அமலாக, ஒரு இறை வணக்கமாக, இபாதத்தாக ஆக்கலாம். அதற்கு வழி சொல்லுகிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னமல் அஅமாலு பின்னியாத். உன் நிய்யத்தை மாத்திக்கோ, இத்தனையும் அமலா மாறிடும்டா. வீட்டில இருந்து கிளம்பும் போதே சொல்லு, யாரப்ப எதுக்காக நீ போற யோசிச்சியா? வீட்டில இருந்து கிளம்பும் போதே இன்னைக்கு செம பிரியாணி இருக்குது, நூத்தி ஐம்பது கிலோ ஆக்கணுங்கிறாங்க. ஆ, இன்னைக்கு அற்புதமான பிரியாணி, கடைசியில ஐஸ்கிரீம் தராங்களா என்னன்னு தெரியல, அது வேற என்ன தராங்கன்னு தெரியல, பீர்னி வேற இருக்கா என்னன்னு தெரியல. உன் கிளம்பும் போதே உன்னுடைய எண்ணம் சாப்பாடா, கிளம்பும்போது உடனே அவரு வருவார், இவர் வருவார், அவரை பார்க்கலாம் இவரை பார்க்கலாம் என்ற எண்ணமா? என்ன எண்ணத்துல வீட்டிலிருந்து கிளம்புன? உன்னுடைய காரியங்களை அல்லாஹ்வோடு சம்பந்தப்படுத்தினாயா? நீ வீட்டிலிருந்து கிளம்புகிற போது ரப்பே நீ சொல்லி இருக்கிற நீ உறவுகளை ஆதரிக்கும்படி நீ சொல்லி இருக்கிற, உறவினர்களை மதிக்கும்படி நீ சொல்லி இருக்கிறாய். உன் ஹபீப் நாயகம் சொல்லியிருக்கிற உறவுகளை மதியும் சொல்லி இருக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு தவில் அர்ஹாம்களை உறவுகளை சேர்ந்து வாழுங்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு மூமின் உன்னை உன்னை தாவத்துக்கு அழைத்தால் நீங்கள் உடனடியாக மறுக்காமல் செல்லுங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். உன் நபியுடைய சொல்லுக்காக வேண்டி, உன்னுடைய சொல்லுக்காக வேண்டி, மூமினை கண்ணியப்படுத்த வேண்டும் என்ற சொல்லுக்காக வேண்டி இந்த சபைக்கு நான் முன்னே சென்றால், முன்னே சென்று அமர்ந்தால் என்னை அழைத்த அந்த மணமகனுடைய இல்லத்தார்களும் மணமகளுடைய இல்லத்தாரும் சந்தோஷப்படுவார்கள். ஏன் கடைசி நேரத்துல விழாவெல்லாம் முடிஞ்ச பின்னாடி ரெண்டு மணிக்கு வந்து சாப்பிட்டு போனாலும் விழா சாப்பிட்டு போய் முகத்தை காட்டிட்டு போயிடலாம். ஏன் முன்னாடி வந்தோம்? அவர்களை சந்தோஷப்படுத்துவதற்காக வேண்டி, அவர்களை கண்ணியப்படுத்துவதற்காக வேண்டித்தானே வந்தோம். எனவே யா அல்லாஹ், இதுவும் உனக்காக வேண்டித்தான் வந்தேன், உன் நபியுடைய உத்தரவுக்காக வேண்டித்தான் வந்தேன் என்று வீட்டிலிருந்து கிளம்புகின்ற பொழுது நாம் எண்ணம் வைத்துக் கொண்டால் நீ வீட்டிலிருந்து வெளியே வந்தையே அமலாயிடுச்சு. அது ஃபேலா இருந்து அமலா போயிடுச்சு. நீ வண்டியில ஏறினையே அமலாகி விட்டது. பைக்ல வந்தோமே, கார்ல வந்தோமே, பஸ்ல வந்தோமே அமலாயிருச்சு, உள்ள வந்தோமே அமலாயிருச்சு, உட்கார்ந்தது அமல், நீ சாப்பிடுறது அமல், திரும்ப வீட்டுக்கு செல்லுகிற வரைக்கும் இபாதத்தாக அல்லாஹ்வுக்கு வணக்கமாக அல்லாஹ் எழுதி விடுகிறான். பாருங்க பாருங்க நண்பர்களே, ஒருவர் எந்த நியத்தும் இல்லாமல் வருகிறார், ஒருவர் வேற ஏதாவது உலக நியத்துக்காண்டி வருகிறார், ஒருவர் சில பேர் அவர் கல்யாணத்துக்கு நான் போய் என் கல்யாணத்துக்கு அவர் வந்தாரு, அவர் கல்யாணத்துக்கு நான் போலேன்னா அவரு கோவிச்சுக்குவாரு, அந்த மனுஷன் கோவிச்சுக்குவாரு, போகலைன்னா முதல்ல போய் தலையை காட்டிட்டு வந்துடணும் வந்தார். இவரெல்லாம் துனியாவுக்கு வருகிறார்கள், நான் அல்லாஹ்வுக்காக வர்றேன். அல்லாஹ் சொல்கிறான், உறவுகளை ஆதரியுங்கள், ஒரு மோமினை கண்ணியப்படுத்துங்கள், மோமினை அழைத்தால் வாருங்கள், ஒரு மோமினுடைய சொல்லுக்கு மரியாதை செலுத்துங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். நான் பார்த்தால் என்னை சந்தோஷப்படுவார், என் முகத்தை பார்த்தால் அவர் மகிழ்ச்சி அடைவார். வாங்க, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அந்த செயலை எல்லாமே அல்லாஹ் தஆலா இபாதத்தாக வணக்கமாக ஆக்கிவிட்டான். ஏனென்றால் அது அல்லாஹ்வுடைய நியத்து கலந்துருச்சு. அன்பர்களே, ஒரு மனுஷனுடைய சொல்லுக்கு மரியாதை கொடுத்தா அல்லாஹ் சந்தோஷப்படுவான். ஒரு ஹதீஸ பெருமானார் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒமன் கலா லி அஹதி மின் உம்மத்தி ஹாஜத்தன், என்னுடைய உம்மத்திலே யார் ஒருத்தருடைய ஒரு சின்ன தேவையாவது நீங்கள் பூர்த்தி செய்வீர்களே ஆனால், பேனா கீழே விழுந்துருச்சு எடுத்து கொடுத்தாலும் சரி, ஒருத்தர் பெரியவங்க வந்தாங்க சேரை நோக்கி போட்டீங்க அப்பயும் சரி, வெளியே போறீங்க ஒருத்தர் செருப்பை தேடிட்டு இருக்காரு, அண்ணா உன் செருப்பு இங்க இருக்குன்னு காட்டி கொடுத்தீங்க, ஒரு வயசான மனிதர் கையை பிடிச்சி கீழே கூட்டிட்டு போனீங்க. நீ எந்த அமலை ஒரு மூமினை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று நீ ஒரு அமலை செய்தால், மன் கலா லி அஹதி மின் உம்மத்தி ஹாஜத்தன் யுரீது அன் யசுர்ரஹு, அந்த மனிதனுக்கு சந்தோஷத்தை தர வேண்டும் என்ற எண்ணத்திலே நீ ஒரு காரியம் செய்தால், ஃபகத் சர்ரனி, பெருமானார் சொன்னாங்க, அவர் என்னை சந்தோஷப்படுத்தி விட்டார். அப்ப அன்பர்களே, நாம இங்கெல்லாம் வந்தோம், எதுக்காக வந்தோம்? இந்த மணமகனுடைய இல்லத்தார்களும் மணமகளுடைய இல்லத்தார்களும் சந்தோஷப்பட வேண்டும், அவர்கள் மகிழ்ச்சி கொள்ள வேண்டும். அவர்கள் அழைப்புக்கு மகிழ்ந்தால் அவங்க சந்தோஷப்படுவாங்களே என்று நீ வந்தால் யுரீது யசுர்ரஹு ஃபகத் சர்ரனி. பெருமானார் சொன்னாங்க, அவர் என்னை சந்தோஷப்படுத்தி விட்டார். ஒமன் சர்ரனி, யார் என்னை மகிழ்ச்சிப்படுத்தினாரோ ஃபகத் சர்ரல்லாஹ், அவர் அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தி விட்டார். ஒமன் சர்ரல்லாஹ், யார் அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தினாரோ ஃபஹுவ மஈ ஃபில் ஜன்னா, அவர் என்னோட சொர்க்கத்தில் இருப்பார் என்றாங்க. அல்லாஹ் அக்பர். அன்பர்களே, இப்ப நான் வந்தது கல்யாணத்துக்கு, போறது சொர்க்கத்துக்கு. யார் கூட? ரசூலுல்லாஹ் கூட. நம்ம எண்ணங்களை மாற்றிக்கொள்வோமே ஆனால் வந்தது திருமணத்துக்காக வேண்டியிருந்தாலும் நாம முற்றிலுமாக இங்கிருந்து மன்னிக்கப்பட்டவர்களாக, சொர்க்கத்துக்கு ஆளானவர்களாக இங்கிருந்து வெளியே போகிறோம். அதற்கு வழி சொல்லி தருகிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒமன் இன்னமல் அமாலு பின்னியாத் வ இன்னமா லிகுல்லி இம்ரிஇன் மா நவா. சரிம்மா, நீ நிக்காஹுக்கு வந்துட்டோம். இதுல இன்னொரு விஷயமும் நம்ம கவனிக்க வேண்டியது. ஒரு ஊருக்கு மிஸ்கின் நிக்காஹுக்கு போயிருந்தேன். நிக்கா அசர் தொழுது வைக்கிறாங்க அந்த ஊருக்கெல்லாம். நாகப்பட்டினம் நாகூர் ஏரியாக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அசருக்கு பின்னாடி தான் கல்யாணம் வைப்பாங்க. நம்ம பகல்ல வைக்கிறோம் அப்படி வைக்க மாட்டாங்க. மதியானம் தாவத்து போட்டுருவாங்க. மாப்பிள்ளை வீட்டுல மாப்பிள்ளை வீட்டு வீட்டுக்காரங்களுக்கு சாப்பாடு, பெண் வீட்டுல பெண் வீட்டுக்காரங்க அவங்க சொந்த பந்தங்களுக்கு சாப்பாடு. என்ன ரெண்டும் கலந்து போட்டா விளைஞ்சுங்களா, எனக்கு எது வைக்கிறேன் எனக்கு இது வைக்கிறேன்னு பேச்சு வரும் பாத்தீங்களா, எனக்கு துண்டு சின்னதா இருந்துச்சுன்னு. அதுனா அப்படி பிரச்சனை இல்லை. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க மாப்பிள்ளை வீட்டு சாப்பாடு, பொன் வீட்டுக்காரங்க பெண் வீட்டு சாப்பாடு, எல்லாம் அவங்க வீட்டுல முடிச்சுட்டு அசர் தொழுது ரெண்டு பேரும் வேன் எடுத்து வந்துருவாங்க பள்ளிவாசல். அப்பதான் அந்த ஊர்ல பழக்கம். அப்ப நானும் அசர் தொழு கல்யாணம் சொன்னாங்கன்னு போயிருந்தேன். அசர் தொழுகைக்கே போயாச்சு. தொழுது முடிச்சோன்னு சாப்பாடு தொழுகைக்கு பார்த்தா அஞ்சு பேர் உட்காந்துருந்தாங்க. தொழுகை தொழுகு முடிச்சோன்னு பார்த்தா திப்பு திப்பு திப்புன்னு கூட்டம் வந்துச்சு. எல்லாரும் வந்த வந்தாங்க. பார்த்தா மஸ்ஜித் நிரம்பிருச்சு ஃபுல்லா. ஐநூறு பேர் உட்காந்துருக்குறாங்க. என்னை பயான் பேச சொன்னாங்க. என் வாய் கொஞ்சம் ஓட்ட வாய் அது வளைஞ்சுங்களா. அதாவது விஷயம் சொல்ல வந்தா மனசுல வச்சுக்கிறதுக்கு இல்லை. நான் சொன்னேன், அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஐநூறு பேர் இவ்வளவு பேர் வந்திருக்கிறோமே, எதுக்காக வந்திருக்கிறோம்? இந்த மனிதர் அழைத்தார், அண்ணன் அழைத்தார், தம்பி அழைத்தார், உறவினர்கள் அழைத்தார். நான் இவர் அழைப்புக்கு வராமல் நான் இருந்து விட்டால் வருத்தப்படுவார், நாளைக்கு நான் அழைத்தால் வரமாட்டார், என் வீட்டு தேவைக்கு அவர் வரமாட்டார் என்ற ஆர்வத்தில் ஐநூறு பேர் வந்தீங்க. அல்ஹம்துலில்லாஹ், உள்ளூர்காரங்க பாதி பேர், வெளியூர்காரங்க பாதி பேர் உட்கார்ந்து. அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ். இருநூத்தி ஐம்பது பேர் உள்ளூர்காரங்க, இருநூத்தி ஐம்பது பேர் வெளியூர்காரங்க. சரிம்மா, இப்ப கொஞ்சம் முன்னாடி அஞ்சு மணிக்கு பாபு சொன்னாங்க, அப்ப யார் அழைச்சா? பள்ளிவாசல் தொழுக வரும்படி யார் அழைச்சா? அல்லாஹ் அழைச்சா. ஐயா ரசூலா தொழுகைக்கு வாருங்கன்னு அழைச்சது யாரு? அல்லாஹ் அழைச்சா. பார்த்தா அஞ்சு பேர் உட்கார்ந்துருக்கிறாங்க. நாங்க ரெண்டு பேர், நாலு பேர், மொத்தம் ஏழு பேர். இமாம் மொய்தீன் அழைச்சா ஒன்பது பேர். அப்ப எங்க போனோம் எல்லாரும்? இந்த இருநூத்தி ஐம்பது பேர் எங்க போனாங்க? ஐநூறு பேர் எங்க போனாங்க? அப்ப அப்ப நம்ம அல்லாஹ்வுடைய அழைப்புக்கு மரியாதை இல்லை.
அன்பர்களே, இவருடைய அழைப்புக்கு ஏன் வந்தோம்? எங்க மாமா என்னை கூப்பிட்டாங்க, நான் வர நான் வராவிட்டால் நாளைக்கு என் பிள்ளைக்கு கல்யாணத்துக்கு மாமா வர மாட்டாங்க, எங்க அம்மானி வர மாட்டாங்க, எங்க செச்சா வர மாட்டாங்க, பெரியத்தா வர மாட்டாங்க. வந்தோமே, இதேதான் அல்லாஹ் சொல்றான், நான் அழைத்த அழைப்புக்கு நீ வந்து விட்டால் நீ எப்பவெல்லாம் அழைக்கிறாய் நான் வர்றேன். அல்லாஹ் சொல்றான். நான் அசர் தொழுவ வாடான்னு கூப்பிட்டேன் வந்துட்டேன், மகரிபுக்கு வாடான்னு கூப்பிட்டேன் வந்துட்டேன்னு சொன்னா, நீ ரப்பே என்று எப்ப நீ கையேந்தினாலும் உன் அழைப்புக்கு நான் பதில் சொல்லுவேன். நான் அழைக்கிறேன், கடையில உட்கார்ந்துருக்கிறேன், நான் அசர் தொழுவ வாடான்னு கூப்பிடுறேன், தெருவு முந்தியில பேசிட்டு இருக்கிறேன், மகரிப் தொழுவ வாடான்னு சொல்றேன், வீட்டுல உட்கார்ந்து ஃபேன் போட்டு உட்கார்ந்து இருக்கிறேன், நீ அழைக்கிற, எப்படி அல்லாஹ் பதில் சொல்லுவான்? நான் அல்லாட்ட ரொம்ப நாளா கேட்கிறேங்க, அல்லாஹ் கொடுக்க மாட்டேங்கிறான். இந்த விஷயத்தை ரொம்ப நேரமா அல்லாஹ் கேட்கிறேன், அல்லாஹ் தர மாட்டேங்கிறான். எப்படி தருவான்? அன்பர்களே, அல்லாஹ் அழைத்த அழைப்புக்கெல்லாம் நீ பதில் சொன்னால் அப்ப நீ கையேந்தி பாரு, அல்லாஹ் தாலா கை ஏந்ததுக்கு முன்னாடி அல்லாஹ் தாலா கொடுத்துருவான். ஆங்கோं के नमी बस है तहरीक इनायत को, ஆங்கோं के नमी बस है. உன் கண்ணிலே கண்ணீர் கசிந்தால் அரிசி குலுங்க ஆரம்பிச்சோம். நீ அல்லாஹ்வுடைய சொல்லை எல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தால், அல்லாஹ் உத்தரவு போடுவதால் நீ பள்ளிவாசலுக்கு வந்தால், அல்லாஹ் சொல்றான் ஐயா அல சலாம் கூப்பிடுறது மோதினார் இல்ல, பிலால் கூப்பிடல, அல்லாஹ் கூப்பிடுறான் ஐயா அல சலா தொழுகைக்கு வான்னு கூப்பிடுறது அல்லாஹ் கூப்பிட்டான். அன்பர்களே, அந்த அல்லாஹ்வுடைய சொல்லுக்கு நீ மரியாதை கொடுத்தால் என்ன செய்வோம்? அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா நீ எப்பவெல்லாம் அழைக்கிறாயோ அல்லாஹ் மரியாதை கொடுப்பான். என் மகனுக்கு கல்யாணம் ஆச்சு, கல்யாணங்களா? நான் இங்கிருந்து மணமகனை இப்பதான் ஒரு மாசத்துக்கு முன்னாடி அதிர்த்து அதிர்த்து வந்திருந்தாங்க. மணமகனையும் மணமகனையும் வழி அனுப்பும்போது கூப்பிட்டு சொன்னேன், புள்ள இதுவரையிலையும் என்ன கண்ட்ரோல் நீ இருந்தாய், ஒரு நாள் கூட உன் ஃபஜ்ர் கலாவாக நான் விடல. நான் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சா கதவை எந்திரி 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 முதல்ல எந்திரி ஃபஜ்ர் தொழுகு. ஒரு நாள் கூட துஹர கலாவாக நான் விடல, நான் அறிந்து விடவே இல்லை. நான் வெளியூர் போயிருந்தா கூட போன் போடுவேன் பிள்ளைங்க வீட்டுல, அது மணி ஒரு ஒரு மணி தொழுதுட்டீங்களா எல்லாரும் தொழுதுட்டு அடுத்த வேலை செய்யுங்க, முதல்ல தொழுவுங்க, அதுக்கு அடுத்த வேலை செய்யுங்க. நான் விடல. இப்ப என்னுடைய கண்ட்ரோல்ல இருந்து நீ வெளியே போற, ஞாபகம் வச்சுக்கோ. உனக்கு எந்த அறிவுரையும் நான் சொல்லவில்லை. ஒன்னே ஒண்ணு, நீ இன்றிலிருந்து போகிறாய், அசர் அசர் தொழுதுதான் வீட்டு பிள்ளை வெளியே அமிச்சோம். மகரிப் தொழுவ கலாவா கூடாது, இஷா தொழுவ கலாவா கூடாது, ஃபஜ்ர் தொழுவ கலாவா கூடாது. மருமகனை கூப்பிட்டு சொன்ன ஒரு தொழுக கலாவாக்காதே, பியமானங்களா போயிட்டு வாங்க, அல்லாஹ் பொறுப்பேற்றுக்கோ. ஏன் அந்த அல்லாஹ் சொல்கிறான், யார் தொழுகையை நிறைவேற்றுகிறார்களோ ஃபஹுவ ஃபீ திம்மத்தில்லாஹி வ ரசூலி, அல்லாஹ்வுடைய பொறுப்பில் வந்துடுறாங்க. இப்ப நாம ஏன் கவலைப்படணும்? இதுவரைக்கும் என் பொறுப்பில் இருந்த ஒரு வக்து தொழுகை உன்னை கலாவாக்க நான் விடவே இல்லை, பார்த்து கொண்டிருந்தேன். நான் வெளியூர் போனாலும் கூட உன்னை ஒரு மகரிபை ஒரு இஷாவோ கலாவாக்க நான் விடவே இல்லை. உடல்நலம் சரியில்லாவிட்டாலும் கூட, காய்ச்சி அடிச்சா கூட, தம்பி மாத்திரை போட்டுக்கப்பா, புள்ள மாத்திரை போட்டுக்கோ, உட்கார்ந்து தொழுதுக்கோ, இஷா தொழுதுட்டு படு. ஒரு வக்து நான் அறிந்து தெரிந்து என் பிள்ளைங்க கலா செஞ்சதில்லை. இப்ப நான் ஃபீ அமான் இல்லா, அல்லாஹ்வுடைய அமானத்துல விடுறேன். நீ இன்றைய இஷா கலா செய்தால், ஃபஜ்ர் கலா செய்தால் அதுக்கு நான் பொறுப்பு இல்லை, வாழ்க்கைக்கு நான் பொறுப்பு இல்லை. ஏன் அல்லாஹ் சொல்றான், ஃபஹுவ ஃபீ சிம்மத்தில்லாஹி வ ரசூலி, அல்லாஹ்வுடைய பொறுப்பில் வந்து விட்டார்கள், ரசூலுடைய பொறுப்பில் வந்து விட்டார்கள். அடுத்த நாள் காலையில எட்டு மணிக்கு போன் போட்டேன்னு கேட்டேன், நேத்து இஷா தொழுதீங்களா? தொழுதுட்டேன் வாப்பா. ஃபஜ்ர் தொழுதீங்களா? நானும் என் மாப்பிள்ளையும் ரெண்டு பேரும் ஜமாத்தா வீட்டு தொழுதுட்டோம், அல்ஹம்துலில்லாஹ். தொழுகிய கலா முதல் கேள்வி அதுதான். இப்பவும் எப்ப எல்லாம் போன் போடுறோமா, துஹர் தொழுதியாமா, அசர் தொழுதியாமா? ஏன்னா இந்த தொழுகையை நீ பாபந்தி ஆக்கியோ, வெற்றி அல்லாஹ் கொடுப்பான், வாழ்க்கை அல்லாஹ் கொடுப்பான், என்ன வேணுமோ அல்லாஹ் கொடுப்பான். ரெண்டு பேருக்கு மத்தியில அன்பு அல்லாஹ் கொடுப்பான். அன்பு கொடுக்கிறவன் அல்லாஹ் தான். நாமளா காசு கொடுத்து வாங்க முடியும்? சேர் வாங்கலாம், சாப்பாடு வாங்கலாம், பாசுமதி அரிசியில சோறு போடலாம். அன்பு போய் ரெண்டு கடையில வாங்க முடியுமா? கடையில போய் ரெண்டு கிலோ அன்பு கொடுங்கன்னு வாங்க முடியுமா? இல்லவே இல்லை. அல்லாஹ் சொல்றான், நீ உலகத்தில் அத்தனையும் செலவழித்தாலும் சரிதான், மூன்று லட்சம் என்ன அஞ்சு லட்சம் வாடகை கொடுத்து பிரம்மாண்டமான கல்யாண மண்டபம் கொடுத்தாலும் சரிதான், ஆயிரம் கிலோ சோறாக்கி ஒட்டுமொத்த ஊருக்கே சோறாக்கி போட்டாலும் சரிதான். வலவு அன்ஃபக்தும் மாஃபில் அர்து ஜமீஅன், அகில உலகத்தில் உண்டான அத்தனை செல்வங்களை நீ செலவழித்தாலும் லமா அல்லஃப்த பைன குலூபி, இந்த இரண்டு உள்ளங்களுக்கு மத்தியில நீ ஒன்று சேர்க்க முடியாது. வலாக்கின்னல்லாஹ அல்லஃப பைன குலூபி, உள்ளங்களுக்கு மத்தியில ஒன்று சேர்ப்பவன் அல்லாஹ் தான். ஆகவே இந்த மணமகனுக்கும் இந்த பேச்சை கேட்டுக்கொண்டிருக்கிறார் கீழே உட்கார்ந்த மணமகளோ அவங்க குடும்பத்தார்களோ, உங்களுக்கெல்லாம் நான் சொல்ல வேண்டியது என்னவென்றால், ஒரு தொழுகை கதாவாக எத்தனையோ கல்யாண வீடுகள்ல காலையிலிருந்து சாமான் வாங்கிட்டு வரேன், கொத்தமல்லி கட்டு வாங்கிட்டு வரேன், தக்காளி வாங்கிட்டு வரேன், வெங்காயம் வாங்கிட்டு வரேன், கறி வாங்கிட்டு வரேன், பஜ்ஜி சொல்லி விட்டுறாங்க. பொண்ணுடைய அம்மா அத்தா அம்மா தொழுகிறது இல்ல, மாப்பிள்ளைய அத்தா அம்மா. ஏங்க இல்லைங்க, நைட்டு அந்த மருதாணி போட்டுட்டு இருந்தாங்க. சில ஊர்ல மெஹந்தின்னு சொல்லுவாங்க, சில ஊர்ல மஞ்சள் பூசுறதுன்னு சொல்லுவாங்க, ஒவ்வொரு ஒரு ஊர்ல ஒரு சொல்லுவாங்க ஹல்தி ஹல்தின்னு சொல்லுவாங்க. ஆக ஒரு பேர் வச்சுக்குவாங்க. பன்னெண்டு மணி ஒரு மணி வரைக்கும் மஞ்சள் பூசி சந்தனம்லாம் பூசி படுக்க ஒரு மணி ரெண்டு மணி பஜ்ஜு தொழுகாம ஏழு மணி வரைக்கும் தூக்குறது, எட்டு மணி வரைக்கும் தூக்குறது பஜ்ர கலா. கல்யாணம் வந்த வந்தவங்களை கவனிக்கணும், சாப்பாடு வைக்கணும் அப்படின்னு சொல்லி மணமக்கள் குடும்பத்தார் மணமகள் குடும்பத்தார் துஹரு கலா. மணமகனை மணமகள் வீட்டாரை மணமகளை எல்லாரும் துவா ஓதி அனுப்பி வைக்கணும், அசரு கலா. காலை இருந்து வேலை செஞ்ச கலா கழு கழிச்சு போச்சு, மகரிபு கலா, இஷா கலா. எப்படி இருக்கும் அது? எந்த மணமகளுடைய நல்வாழ்வுக்கு நம்ம ஆசைப்படுகிறோம், ஒரு வக்து தொழுகை கலா செய்யக்கூடாது. அப்புறம் பாருங்க, அல்லாஹ் அந்த மணமக்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக்கி வைக்கிறோம். இங்க இருக்கக்கூடிய மணமகனுக்கும் சரி, என் மாமு மாமு மகள் மணமகள் ஷாகிதாவுக்கும் சரி, என்ன சொல்கிறோம், ஒரு வக்து தொழுகை கலாவாக்காது. என்ன மாமா அவர்களை பார்த்துக்கிறேன், என்னையே நான் சின்ன வயசுல நான் வளர்ந்தது எங்க மாமா வீட்டுல தான். தொழுகை வக்து பாங்க சொன்ன உடனே காதை பிடிச்சுக்குவாங்க, கிளம்பு கிளம்பு. ஃபஜ்ர் தொழுகை கிளம்புன உடனே எங்க மாமா ஏற்கனவே டப்பால அந்த கோபால் பல்பொடி இருக்குல்ல, அதை கொஞ்சம் கொஞ்சம் போட்டு பேப்பர்ல மடிச்சு நிறைய டப்பா நம்பர் அடுக்கி வச்சிருப்பாங்க. இவ பெரிய பிரஷ் பேஸ்ட்லாம் இப்ப இல்ல, அப்ப கோபால் பல்பொடி பாக்கெட்ல போட்டு மடிச்சு வச்சிருப்பாங்க. ஃபஜ்ர் தொழுகை பாங்க சொன்னோன்னே எந்திரிச்சு என்னை அவங்க வீட்டுல தான் நான் இருந்தேன், என்னை எழுப்பி ரெண்டு ரெண்டு பாக்கெட், ஒரு பாக்கெட் என் ஜோப்புன்னு, ஒரு பாக்கெட் அவங்க ஜோப்பு வச்சு கையை பிடிச்சி கூட்டு பெரிய பள்ளிவாசலுக்கு போயிடுவாங்க. நூறு இஸ்லாம் பள்ளிவாசலுக்கு போயிடுவாங்க. அங்க போய் ஹவுஸ்ல உட்காந்து பல்லு விளக்கும், விளக்கி தொழுது முடிச்சுட்டு என்னை கூட்டிட்டு வருவாங்க. அந்த வயசுலயே பல பல வருடங்களில் கையை பிடிச்சி தொழுகு கூட்டிட்டு போவாங்க. அவங்க பிள்ளைகளை என்றைக்குமே தொழுகையை கலா செஞ்சு நாம் பார்த்ததே இல்லை. அவங்களுடைய வீட்டு எங்க மம்மானி ஒரு பக்கம் தொழுகையை கலா செஞ்சு நாம் பார்த்ததில்லை. எந்த அளவுக்கு என்றால் கல்யாண வீடு நடக்கும் வாங்க சொன்ன உடனே முதல்ல ஒழுவு செய்து அந்த மொத்த மண்டபத்தில் முதலில் தொழக்கூடியவளை எங்க மம்மானி தான் பார்த்திருக்கேன். எங்க மாமுடைய ஒய்ஃப் அவங்க தான் நான் பார்த்திருக்கிறேன். அதனால இவர் மணமக்களுக்கும் அதுதான் நான் சொல்றேன், லுஹருக்கு கலாவாக்காதீங்க, அசர கதாவாக்காதீங்க, மக்ரிப கதாவாக்காதீங்க, இஷாவை கதாவாக்காதீங்க, முடிஞ்சா தஹஜ்ஜத் தொழுவுங்க, ஃபஜ்ர கதாவாக்காதீங்க. உங்க வாழ்க்கையை பாருங்க, உலக மக்கள் ஆச்சரியப்படும்படி அல்லாஹ் வாழ்க்கையை கொடுப்பான். உங்களுக்கு வேற யாரும் உங்களுக்கு துவா செய்ய தேவையில்லை, அல்லாஹ் அள்ளி கொடுப்பான். யார் அப்படி தொழுகிறார்களோ ஃபஹுவ ஃபீ ஸிம்மத்தில்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ்வுடைய பொறுப்பிலே ரசூலுடைய பொறுப்பிலே வந்து விடுகிறார்கள். அந்த மணமக்களை பற்றி நம்ம எந்த கவலையும் பட தேவையில்லை. வாழ்வாங்க வாழ்வாங்க, சந்தோஷமா வாழ்வாங்க, வீடு கட்டி மாளிகை கட்டி வாழ்வாங்க, ஊரே ஆச்சரியப்படும்படி வாழ்வார்கள். தொழுகையை நீங்கள் முக்கியம் சொல்லிக் கொடுங்க. அல்லாஹ் சொல்றான், என் மகனுக்கு அறிவுரை சொல்லுங்க, ஹஜ்ரத் கல்யாணம் முடிக்க போறாங்க, ஒரு பையன் கொண்டு விட்டார். நான் சொல்றது வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாத் வஸ்தபிர் அலைஹா, நீ தொழுகு, உன் மனைவி மக்களை தொழுக சொல்லு. அல்லாஹ் சொல்றான், நீ தொழுகு, உன் மனைவி மக்களை தொழுக சொல்லு. வஸ்தபிர் அலைஹா லா நஸ்அலுக ரிஸ்கா, நீ எனக்கு சோறு போடும்படி நான் கேட்கவில்லை. நஹ்னு நர்சுக்குக்கும், உங்க ரிஸ்கை நான் தர்றேன், உனக்கு என்ன வேணுமோ நான் தர்றேன், சாப்பாடு வேணுமா நான் தர்றேன், வீடு வேணுமா நான் தர்றேன், குழந்தைங்க வேணுமா நான் தர்றேன், என்ன வேண்டும் நான் தருகிறேன், தருவது என் பொறுப்பு. அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல. அதைத்தான் நான் நசீஹத்தாக அறிவுரையாக மணமக்களுக்கு நான் சொல்கிறேன். நான் புதுசா நசீஹத்து அறிவுரை சொல்வதற்கு நான் தகுதி உள்ளவன் அல்ல. அல்லாஹ் எதை உங்களுக்கு அறிவுரையாக சொன்னானோ அதை சொல்கிறேன். இதுக்கு முன்பு மணமான கல்யாணம் முடிச்சவங்களும் சரி, இப்ப கல்யாணம் முடிக்கக்கூடிய மணமகனும் சரி, இனிமேல் கல்யாணம் முடிக்க இருக்கிற மணமக்களுக்கும் சரி, தொழுகையை கடைபிடியுங்கள். அல்லாஹ் உங்களை பாதுகாத்துக் கொள்வான். உன் மருமகனை தொழுகை சொல்லுங்க, அல்லாஹ் உங்களை பாதுகாத்துக் கொள்வான். வீட்டுல மருமகன் வந்தா எல்லாரும் நல்லபடியா அவர்களுக்கு செஞ்சு வைப்பாங்க. யாராவது போய் காலையில அஞ்சு மணிக்கு கதவு தட்டுவாங்களா? எங்க பாபா அப்படி கிடையாது. ஜி மருமகனா இருந்தாலும் மருமகளா அந்த வீட்டுக்கு வந்துட்டா காலையில அஞ்சு மணிக்கு கதவு அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. பதில் வரணும், எந்திரிச்சிட்டோம், தொழுதுட்டியா தொழுதுட்டோம், பதில் வரணும். இல்ல அசா வச்சிருப்பாங்க பாபா, கையில வச்சிருப்பாங்க பாபா, ஒரே அடிதான் கதவை மண்டியில அடிச்ச மாதிரி அடிக்கும், அடிச்சு புடிச்சு வெளியே ஓடி வந்துருவாங்க. அப்ப சொல்லுவாங்க, பாபா துஹர் உன் பொறுப்பு, அசர நீ முழிச்சிருக்கிற உன் பொறுப்பு, ஃபஜ்ர் நீ தூங்கி கொண்டிருந்து ஏழு மணி வரைக்கும் வீட்டு தூங்கி இருந்தா உன் தலையில இருக்கிற முசீபத்தை ஏன் தலையில மருமகனா இருந்தா மருமகனா இருக்கிறது வேண்டாம் என்று எங்க பாபா அசா எடுத்து கதவையே அடிப்பான். ஜமாத்து மீன் அடிச்சு புடிச்சு வெளியே வந்து ஜமாத்து நின்றும். ஒரு வக்து அல்லாஹ்வுடைய ஃபضலை கொண்டு எனக்கு அறிந்து தெரிந்து இருபத்தஞ்சு வருஷம் இருபத்தாறு வருஷத்துல ஒரு தொழுகை கூட ஜமாத்தா நான் விட்டதில்லை, எங்க வா கூட விட்டதில்லை எங்களே. விளங்குங்களா அன்பர்களை? எதுக்காக அவங்க ஞாபகப்படுத்துறேன்னு சொன்னா, நம்முடைய பிள்ளைகளுக்கு முதல்ல தொழுகையை பழக்கம். எத்தனை பேர் என் பையன் என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறான், அந்த தொழுகிறாரா, எங்க ஹஸ்ரத் தொழுகிறான், நானும் சொல்லி சொல்லி பார்த்துட்டேன், தொழுகவே மாட்டேங்கிறான். நீங்க எப்படி? நான் ஜும்மா ஜும்மாவுக்கு போயிருந்தேன், உருப்பிட்ட மாதிரி தான். இவர் ஜும்மா ஜும்மாவுக்கு போவாரா, இவர் பையன் அஞ்சுக்கு தொழணும், ஒரு காலம் நடக்காது. நீ தஹஜ்ஜத் தொழுகுடா, காதை பிடிச்ச பொண்டாட்டி எழுப்புவோம், பிள்ளை எழுப்பு, தாஜ் மரியாதை தாஜ் தொழுகுன்னு சொல்ல வை. அஞ்சு தொழுகை நீ பழக்கு, நீ செய்யாம உன் பிள்ளையை செய்ய வைக்கணும்னா ஒரு காலம் நடக்காது. உன்னுடைய அறிவுரைகள், வாயால் சொல்லக்கூடிய அறிவுரைகள் உன் பிள்ளைகளுக்கு வேலை செய்யாது. உன் செயலால் செய்யக்கூடிய அறிவுரைகள் தான் உன் பிள்ளைகளுக்கு வேலை செய்யும் என்பதை ஞாபகப்படுத்திக் கொண்டு, அடுத்தபடியாக தமிழகத்தின் தலை சிறந்த பேச்சாளரும் நம்முடைய பாசத்துக்குரிய நண்பருமாகிய கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய ஹஸ்ரத் கிப்லா அவர்கள் சிறப்புரையாற்ற தன்மை தெரிவித்து விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.